ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video like பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் இதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, உனக்கும் எனக்கும் தானே பிரச்சனை, வா நம்ம ஒத்தை கொத்தை பார்த்துக்கலாம் அப்படின்னு டைமோ சொல்கிறான். நீ சொல்கிறதெல்லாம் கரெக்டு தானே, ஓவராக வாய் பேசிட்டு அவள் கால் அடித்து உடச்சாதான் எனக்கு திருப்தியாக இருக்கும் அப்படின்னு டைஷி சொல்கிறான். முடிஞ்சால் என்னை தாண்டி போடா அப்படின்னு டைமோ சொல்லிட்டு சண்டைக்கு போகிறான். டைமோ அவனோட ஒட்டுமொத்த பவரையும் யூஸ் பண்ணுறான். அப்போ அவனோட உடஞ்சி போன புலி நகம் தானாக வளர்ந்துருது. இதை பார்த்துட்டு டைஷியே ஆச்சரியப்படுறான். அந்த டைம் கரெக்டாக அந்த ஃப்ளவர் மாஸ்டர் அங்கே வந்துடுறாரு. ரெண்டு பேரும் ஏன் சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, நிறுத்துங்க. போட்டி நடக்கிற காலகட்டங்களில் போட்டியை தவிர மற்றபடி வெளி இடத்துல சண்டை போடக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா, நீங்கள் ரூல்ஸை மீறுறீங்க அப்படின்னு சொன்னதுமே டைசி சொல்கிறான், இன்னைக்கு தப்பிச்சிட்டடா அவரால் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். இப்போ டைமோ ஜிஜி தனியாக கூட்டிகிட்டு வந்து, நீ ஏன் அவங்ககிட்ட சண்டைக்கு போன அப்படின்னு கேட்குறான். என் டீமில் இருக்க ஒருத்தனை ஒருத்தன் அடிச்சு போட்டு போகிறான், நான் சும்மா இருக்க முடியுமா அப்படின்னு ஜிஜி கேட்குறா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாளைக்கு அவன் கூட தான் நமக்கு போட்டி, அந்த இடத்துல நம்ம அவனை வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு டைசி சொல்லும்போது, ஆமாம் அவன் ஒருத்தன் தான், நம்ம ஏழு பேர் இருக்கோம், கண்டிப்பாக நம்ம வின் பண்ணிடலாம் அப்படின்னு ஜிஜி சொல்கிறான். கண்டிப்பாக நாளைக்கு நான் மட்டும்தான் அவன் கூட சண்டைக்கு போவேன் அப்படின்னு டைமோ சொல்கிறான். அந்த இடத்துக்கு ஃப்ளவர் மாஸ்டர் வராரு. உன்னால் மட்டும் தனியாக போய் ஜெயிக்க முடியாது, அதுக்கு நான் வேணால் உதவி பண்ணட்டுமா அப்படின்னு ஃப்ளவர் மாஸ்டர் கேட்குறாரு. நான் தான் உங்ககிட்ட ஸ்டூடெண்ட்டாக சேர மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல அப்படின்னு டைமோ சொல்கிறான். இங்கே பாருப்பா, இப்போ அந்த விஷயத்துக்காக நான் இங்கே வரல. ஒன்றிணைவு தற்காப்புகளை பற்றி உனக்கு தெரியுமா, இது மூலமாக நீ அவனை ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஃப்ளவர் மாஸ்டர் சொல்கிறாரு. ஒன்றிணைவு தற்காப்பு கலைனா ரெண்டு பேரோட மார்ஷியல் சோலை ஒன்றா இணைக்கிறது தானே அப்படின்னு டைமோ கேட்குறான். ஆமாம், அது ஒன்றும் அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. யார் ரெண்டு பேரோட சக்திகளை ஒன்றா இணைக்க போறீங்களோ அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்கணும். இன்னொரு விஷயம், சக்தி வாய்ந்த மூலிகைகளை அவங்க சாப்பிட்ருக்கணும். ஜிஜி சொல்கிறா, எங்களால் அதை பண்ண முடியும். ஆமாம் கண்டிப்பாக எங்களால் பண்ண முடியும், எங்கள் ரெண்டு பேருமே சக்தி வாய்ந்த மூலிகைகளையும் சாப்பிட்ருக்கோம், அது மட்டும் இல்லாமல் எங்களுக்குள்ள பந்தமும் இருக்குது அப்படின்னு சொல்கிறான் டைமோ. ரெண்டு பேருமே உங்களோட மார்ஷியல் சோலை ஒன்றிணைச்சிடுறாங்க. இப்போ அப்படியே கட் பண்ணி ஹீரோவை காமிக்கிறாங்க. அவன் தாத்தாட்ட பேசிகிட்டு இருக்கான். தாத்தா சொல்கிறாரு, ஃபைனலில் யாரை கொல்ல போகிறாங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சுன்னு சொல்கிறாரு. யார் அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, அந்த அசுர தலைவியை தான் அப்படின்னு தாத்தா சொல்கிறாரு. என்ன பிபிஏவா? ஆமாப்பா, அவங்கள கொல்றதுக்காகவே ஆறு கிராண்ட் மாஸ்டரை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அப்படியே கட் பண்ணி அந்த அசுர தலைவி காமிக்கிறாங்க. அவங்க கிட்ட அந்த ஃப்ளவர் மாஸ்டர் வந்து, நமக்கு ஒரு தகவல் வந்திருக்கு, சக்திகளின் ராஜாக்களான ராஜநாகமும் அந்த கிங்காங் குரங்கும் நம்மளை தாக்க வர்றதா நமக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. ஆனால் இதுக்கு சம்மந்தமே இல்லாமல் ப்ளூ சில்வர் பிளான்ட்டோட சக்தியை பற்றி நீ என்ன நினைக்கிற அப்படின்னு அசுர தலைவி கேட்குறான். அந்த சக்தி என்ன, ஒரு ஒன்றுத்துக்குமே ஆகாத சக்தி அப்படின்னு ஃப்ளவர் மாஸ்டர் சொல்கிறாரு. சரி இருக்கட்டும் அப்படின்னா அந்த ராஜ மிருகங்களை நீங்கள் எப்படி தடுக்க போறீங்க அப்படின்னு அசுர தலைவி கேட்குறா. அவங்கள தடுக்கிறதுக்காகவே நான் நிறைய கிராண்ட் மாஸ்டர் ரெடி பண்ணி அனுப்பி வச்சிருக்கேன் அப்படின்னு ஃப்ளவர் மாஸ்டர் சொல்கிறாரு. ஏன் நீ போகலையா அப்படின்னு அசுர தலைவி கேட்க, இல்லை என்னால் போக முடியாது, ஏன்னா நான் தான் போட்டியோட நடுவர் அப்படின்னு ஃப்ளவர் மாஸ்டர் சொல்கிறாரு. அப்படியா, சரி சீக்கிரமாக போட்டி ஆரம்பிக்கிற வழியை பாரு அப்படின்னு அசுர தலைவி சொல்லிடுறா.
இப்போ வெளியே வந்த ஃப்ளவர் மாஸ்டரும் ஒருத்தன்ட்ட வந்து நம்ம போட்டி ஆரம்பிக்கலாமான்னு கேட்கும்போது, இல்லை நான் அந்த மிருகங்களை தடுக்க போகிறேன், நீங்கள் போட்டியை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் கிளம்பிடுறான். இப்போ அப்படி கட் பண்ணி ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஹீரோயினுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு தெரிய வந்துடுது, குரங்கு ராஜாவையும் ராஜநாகத்தையும் அட்டாக் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது. உடனே ஹீரோயின் அதை காப்பாற்றணும் அப்படின்னு ட்ரை பண்ண போகிறா. இங்கே பாருமா, நீ போய் என்ன பண்ண போகிற, அதை தான் தடுக்கிறதுக்கு நிறைய கிராண்ட் மாஸ்டர் போயிருக்காங்கல்ல அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது, அவங்க யாராவது அதை கொன்னுட்டாங்கன்னா அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. இங்கே பாரு, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, எத்தனை பேர் போனாலும் ராஜ மிருகங்களை யாராலையும் கொல்ல முடியாது அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு கண் துடைப்பு மாதிரி தான், எல்லா கிராண்ட் மாஸ்டரையும் ராஜா மிருகங்கள்கிட்ட அனுப்பி வச்சுட்டு இங்கே வேற ஒரு விஷயத்த நடத்த போகிறாங்க அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். சரி இதெல்லாம் இருக்கட்டும், நீ ஏன் அந்த மிருகங்களை பற்றி கவலைப்படுற, அதுகளை கொண்டு தானே நம்ம சொல்கிறீங்களா எடுக்கிறோம் அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஆனால் ஹீரோ இதை சொன்னதுமே ஹீரோயினோட ஃபேஸே மாறிடுது. ஏன்னா மனுஷங்களும் ஆன்ம மிருகங்களும் எதிரி அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்லியிருப்பான். இப்போ அப்படியே கட் பண்ணி இந்த நடுவர் சின்ன காமிக்கிறாங்க. அவன் ஒரு நாலு பேரை உட்கார வச்சு அவங்க சக்திகளை ஒன்றாக்கி அதுலேருந்து அம்பு மாதிரி ஒன்று செஞ்சு அந்த யூ கிட்ட கொடுக்குறான். இதை நான் யார்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு யூ கேட்கும்போது, நீ யார்கிட்ட கொடுக்கணுங்கிறது நான் உனக்கு சொல்ல தேவையில்ல, அவங்களே உங்ககிட்ட வந்துருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இங்கே போட்டியும் ஆரம்பிக்குது. நம்ம டீமும் போட்டிக்கு ரெடியாக இருக்கும்போது அங்கே அசுர தலைவியோட என்ட்ரி. இதை பார்த்துட்டு இளவரசி சொல்கிறா, அங்கே பாருங்க அவங்க தான் அசுர தலைவி அப்படின்னு. இப்போ அசுர தலைவி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த போட்டியில் வின் பண்ணுறவங்களுக்கு ரெண்டு சோல் போன்ஸ் தருவோம், அது உங்களோட சக்திகளை இன்னுமே எக்கச்சக்கமாக அதிகப்படுத்தும், போட்டி தொடங்கட்டும் அப்படிங்கிற மாதிரி அந்த அசுர தலைவி சொல்கிறா. இப்போ டைமோவும் ஜிஜியும் போட்டிக்கு போகிறாங்க. டைசி சொல்கிறா, ஏன்னா நீங்கள் ரெண்டு பேர் மட்டும்தானா, ஓகே அப்படின்னு போட்டியை ஆரம்பிக்கிறாங்க. இப்போ டைசியும் பார்க்கலான்னு பார்த்துட்டு இருக்கும்போது டைமோவும் ஜிஜியும் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சக்தியும் ஒன்று சேர்க்குறாங்க. அம்மா இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி முசுக்கி கேட்குறான். உடனே ஹீரோயின் சொல்கிறான், இதுதான் ஒன்றிணைவு கலை. எப்போ ரெண்டு பேர் ஒருத்தர் மேலே ஒருத்தர் அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்களோ அப்போ அவங்களோட ரெண்டு சக்தியும் சேர்ந்து ஒரே சக்தியாக உருவாகும், இதுதான் ஒன்றிணைவு கலை, நம்ம மாஸ்டர் நமக்கு சொல்லி தந்திருக்காங்களே அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. என்ன மாஸ்டர் சொல்லி கொடுத்தாரா எப்போ அப்படின்னு முசுக்கி கேட்குறான். உடனே மாஸ்டர் சொல்கிறாரு, அப்போ அவளை தவிர வேறு யாரும் இங்கே கிளாஸை கவனிக்கல அப்படி தானே அப்படிங்கிற மாதிரி. அதே நேரத்தில் ஹீரோவும் அந்த யூங்கிறவனை பார்க்குறான். அதனால ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே தனியாக போய் அவனை மீட் பண்ணும்போது அவன் அந்த அம்பை தான் காமிக்கிறான். இந்த அம்பா இதை ஆன்ம சக்தி மூலமாக தான் உருவாக்க முடியும் அப்படின்னு ஹீரோ கேட்குறான். சரி இது யாரோட சோல் அப்படின்னு சொல்லி ஹீரோ கேட்கும்போது, இது என்னோட ஃப்ரெண்ட்ஸோட தான், ஆனால் இது யார்கிட்டயே தர சொல்லியிருக்கான் அந்த நடுவர் சின், ஆனால் யாருன்னு தெரியல அப்படின்னு யூ சொல்கிறான். அப்படின்னா நானும் உன் கூட வரேன் அப்படின்னு ஹீரோ சொல்லும்போது, இல்லை இல்லை வேண்டாம் அப்படின்னு யூ சொல்கிறான். அப்படின்னா அந்த அம்பை என்கிட்ட கூட நான் எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு ஹீரோ சொல்லிடுறான். இப்போ போட்டி நடக்கிற இடத்துல டைமோ ஜிஜியோட சக்தி ஒன்றா இணைஞ்சு ஒரு ஒயிட் கலர் டைகர் சக்தியாக மாறி நிற்குது. அது கூட டைசி சண்டை போடுறான். ஆனால் அவனால் தாக்கு பிடிக்கவே முடியல. டைசி அவனோட ஃபுல் பவரையும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். இங்கே டைமோவும் ஜிஜியும் சேர்ந்து ஒரு எலக்ட்ரிக் பாலை அந்த ஒயிட் சிங்கத்துக்கிட்ட அனு சாரி புலிக்கிட்ட அனுப்பி வைக்கிறாங்க. இந்த ஒயிட் டைகரோட சக்தி அவ்வளோ பயங்கரமாக இருக்குது. இதை தாக்கு பிடிக்க முடியாமல் டைஷி போய் பொத்துன்னு கீழே விழுந்துடுறான். அந்த நேரத்தில் அவங்க டீம்லேருந்து ஒருத்தன் நான் வந்து ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு வரும்போது, இல்லை தேவையில்லைன்னு அவங்களையும் பிடிச்சி தள்ளி விட்டுட்டு எந்திரிக்கலான்னு பார்க்குறான், அவனால் எந்திரிக்கவே முடியல. இப்போ நடுவர் ஃப்ளவர் இருக்கார்லே, அவர் என்ன சொல்கிறாருன்னா, முதல் சுற்றுல டைமோ டீம் வின் பண்ணிருச்சு அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்போ அந்த டைமோ கிட்ட ஃப்ளவர் மாஸ்டர், இப்போ பார்த்து நீ என் சீடு நான் மாற ஒத்துக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை, இன்னைக்கு நான் மட்டும் தனியாக சண்டை போட எனக்கு ஜிஜி ஹெல்ப் பண்ண, அது மட்டும் இல்லாமல் என்னோட ஸ்கூலை விட்டுட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு டைமோ சொல்கிறான். இப்போ டைமோவையும் ஜிஜியும் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க நம்ம டீமில் இருக்க மற்ற எல்லாரும். இப்போ ஜிஜி கிட்ட இளவரசி இதுதான் லவ்ங்கிறது பார்த்தீங்களா, ஒன்றிணைஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறது சொல்கிறா. அப்படிலாம் இல்லை, நாங்கள் ஒரே டீம் அவ்வளோதான், நீ கூட தான் இணைஞ்சிடலாம், ட்ரை பண்ணி பாரு அப்படின்னு சொல்கிறா ஜிஜி. நீ முசிக்கு சொல்கிறான், வா வா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றிணைவோமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறான். இது நம்ம ரெண்டு பேரும் சக்தியும் சேர்த்து ஒரு பெரிய சிக்கன் பீஸா கொண்டு வர சொல்கிறியா அப்படின்னு இளவரசி கிண்டல் பண்ணுறா. சிக்கனோட தான் எனக்கு ஞாபகம் வருது, எனக்கு பசிக்குது அப்படின்னு முசிக்கி சொல்கிறான். மாஸ்டரும் சரி சரி வாங்க சாப்பாடு வாங்கி தரோம் அப்படின்னு எல்லாரும் ரொம்ப ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்காங்க. இப்படி நம்ம டீமில் இருக்க எல்லாரும் ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஹீரோ ஹீரோயின் மட்டும் இங்கே இல்லை. ஹீரோ ஹீரோயின் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத அடுத்த பகுதியில் பார்க்கலாம். பாய்.